வணக்கம் கண்ணு, தேர்ச்சி பண்ணுங்க. இன்றைய வகுப்பில் உலா வரும் செயற்கைக்கோள் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பார்க்க போகிறோம். வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். குழந்தைகளே எல்லாரும் வாங்க, வந்து இந்த பறவை கப்பலை பாருங்க. இந்த பறவை கப்பல் எப்படி பறக்குது அப்படின்னா, சிறகை விரித்துக்கிட்டு விண்ணில் பறக்குது. விண்ணுன்னா வானம், வானத்தில் பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இங்கே பாருங்க, உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லையில்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே. அதாவது பறவை கப்பல் இருக்கு பார்த்தீங்களா, அது வானத்தில் பறந்துட்டுருக்கு. அது எப்படி பறக்குது? உலகை சுற்றி பறந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உயர உயர பறக்கும். அப்புறம் எல்லை இல்லா நல்ல பலன்கள், எல்லை இல்லாதன்னா அளவுக்கு அதிகமான இவ்வளவு தான் பயன் இதனால் கொடுக்க முடியும்லாம் சொல்ல முடியாது. எல்லை இல்லாத அளவு கடந்த பயன்களை, நற்பயன்களை நமக்கு இந்த கப்பல் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பறவை கப்பல் பற்றி. அடுத்தது பாருங்க, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே. விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே. அதாவது ராக்கெட் விடுவாங்க இல்லையா, விண்வெளி ஆய்வு செய்து நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்க அந்த வளம், அந்த வளத்தை எல்லாம் கரெக்டாக சொல்லிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே. தகவல் தொடர்பு அப்படின்னா இப்போ நமக்கு அதிகமாக வெயில் இருக்கப்ப இவ்வளோ வெயில் வந்துடும், நாளைக்கு இப்படி வெயில் வரும், அப்புறம் மழை காலங்களில் மழை இத்தனை நாளைக்கு இப்படிலாம் வரும், நம்மளாம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் தகவல். தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே. தட்ப வெப்பம்னா காலநிலை, அதான் அதாவது அதிகமாக வெயில் அடிக்கும் இல்லை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் கரெக்டாக நம்மளுக்கு இந்த பறவை கப்பல் சொல்லிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழல் படம் எடுத்துடுமே. கோள்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோள்களில் இருக்கிற அந்த படங்களையும் என்ன பண்ணிருமா, அழகாக அப்படியே துல்லியமாக கரெக்டாக நமக்கு வந்து படம் பிடிச்சி கொண்டு வந்து நமக்கு கொடுத்துரும். நமக்கு தேவையான தகவல்களை நம்ம கிடச்சிரும் இந்த பறவை கப்பல் மூலியமா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே. குட்டியாக கடுகளவு இடம் இருந்தாலும் அதை என்ன பண்ணிருமா, அவ்வளோ அழகாக தனித்தனியாக காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, கன்னிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே. மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலாவரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமோ. அதாவது நம்ம இப்போ பாடின பாட்டு உலாவரும் செயற்கைக்கோள் அப்படின்ற ஒரு தலைப்பில் இந்த பாட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் அந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராக்கெட் இருக்கு இல்லையா, அந்த ராக்கெட்டு வானத்துக்கு போய் அது நமக்கு என்னென்ன உதவிகள், என்னென்ன பயன்கள், என்னென்ன செய்திகளை நமக்கு படம் பிடிச்சி காட்டுது, நமக்கு என்னெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் இந்த உலாவரும் செயற்கைக்கோள் பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் நீங்களும் நல்லா படித்து பாருங்கள், உங்களுக்கும் மிகவும் பிடிக்கும். சரி வாங்க, இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சரியான விடை கொடுத்துருக்குறாங்க, பார்க்கலாமா? இந்த பக்கம் பாருங்க, சரியான விடையில பாருங்க, மண்ணில் உள்ள இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? எப்படி எழுதணும்? மண்ணில் கூட்டல் உள்ள, இந்த மாதிரி எழுதிருங்க, மண்ணில் கூட்டல் உள்ள. அடுத்தது இரண்டாவது பாருங்க, நிழற்படம். இச்சொல்லை பிரித்து எழுத என்ன கிடைக்கும்? நிழல் படம்னா நிழல் கூட்டல் படம், ஈ மூன்றாவதா இருக்குல்ல அந்த நிழல் தான், நிழல் கூட்டல் படம். அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உண்மை என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மை என்ற சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா மெய், ஈ இருக்கு இல்லையா, அந்த ஈயை டிக் பண்ணிக்கோங்க, நெடில் ஈ. அடுத்தது பாருங்க, நான்காவது நற்பயன். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன எழுதணும்? நல்ல கூட்டல் பயன் அப்படி எழுதக்கூடாது, நன்மை கூட்டல் பயன் அப்படின்னு எழுதிருங்க. ஆ நெடில் ஆ. அடுத்தது அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அருகில்னா தொலைவில், அதை எழுதிருங்க. அடுத்தது கீழே பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்கையில் பறவை கப்பல் என குறிப்பிடுவது எதுன்னு கேட்டிருக்காங்க.
பறவை கப்பல் என குறிப்பிடுவது செயற்கைக்கோள். எழுதிடுறீங்களா? அடுத்தது இரண்டாவது பாருங்க, செயற்கைக்கோளினால் விளையும் பயன்களுள் இரண்டை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வாங்களேன், இந்த பக்கம் பாருங்க, பயன்கள் செயற்கைக்கோளில் இருக்கிற பயன்கள் வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தேவையான ரெண்டை மட்டும் நம்ம இங்கேருந்து எடுத்து எழுதிக்கலாம். அதாவது நமக்கு அளவில்லாத பயன்கள் வழங்குகிறது ஒன்று, மண்ணில் உள்ள வளங்களை நுட்பமாக காட்டுகிறது, தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. இந்த மாதிரி நம்ம இதிலிருந்து இரண்டாவது வினாவுக்கு விடை எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ திரும்ப ஒரு தடவை இந்த பாடல் பாடலாமா? வாங்க பாடலாம். உலாவரும் செயற்கைக்கோள பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாரு, உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லையில்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணிலுள்ள வளத்தையெல்லாம் உண்மையாகச் சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்பவெட்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மண்ணிந்த உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்ந்திடுமே, இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமா? இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம் குட்டீஸ். வணக்கம்.